நலம் வாழ வாழ்த்துக்கள். நல்வாழ்வும் வழியும் என்ற எங்கள் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தாய்ச்சி சீனாவின் பண்டைய போர்க்கலை, இன்று மருத்துவ உலகில் ஆரோக்கியத்திற்கான இயற்கை பயிற்சி. இன்னைக்கு அதன் பிரபலமான வடிவம் Yang Style taichi. Yang பாணி தாய்ச்சி 19ஆம் நூற்றாண்டில் சீனாவில் தோன்றியது. இதனை உருவாக்கியவர் யாங் லூசான் என்ற மாபெரும் போர்க்கலை நிபுணர். அவர் முதலில் சென்பாணி தாய்ச்சியை கற்றார். பின்னர் அதிலிருந்து மென்மையான நிதானமான இயக்கங்களை கொண்டு புதிய பாணியை உருவாக்கினார். அதுவே இன்று Yang Style taichi என அழைக்கப்படுகிறது. யாங் பாணி தாய்ச்சியின் சிறப்புகள்: இயக்கங்கள் மெதுவாகவும் அழகாகவும் இருக்கும். உடல் எடை மாற்றம் மெதுவாக நடைபெறும். முழு உடலும் ஒன்றாகச் சுழலும் போல் செயல்படும். ஒவ்வொரு மூச்சும் ஒரு இயக்கத்துடன் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த பாணி அழகு, அமைதி மற்றும் சமநிலை என்பவற்றை பிரதிபலிக்கிறது. யாங் பாணி தாய்ச்சி மூலம் மன அழுத்தம் குறைகிறது. இதய மூச்சுக் கோளாறுகள் சீராகும். கவனம் மற்றும் நினைவுத்திறன் மேம்படும். தூக்கத்திறன் மேம்படும். மூட்டு நெகிழ்வு மற்றும் சமநிலை உயரும். முக்கியமாக இது முதுமை தடுக்கும் மற்றும் மன அமைதி தரும் இயற்கை பயிற்சியாகும். யாங் பாணியில் பல வகைகள் உள்ளன. பொதுவாக 8, 13, 28 அல்லது 85 இயக்கங்கள் கொண்ட வடிவங்கள் காணப்படுகின்றன. அனைத்தும் ஒரே விதமான கோட்பாட்டை பின்பற்றுகின்றன. மூச்சு, சிந்தனை, இயக்கம் என்ற மூன்றின் ஒருமை. ஒவ்வொரு இயக்கமும் மெதுவாக தியானம் போல் செய்யப்பட வேண்டும். ஃபார் பிகினர்ஸ், அதாவது தொடக்க நிலையில் தினமும் 30 நிமிடங்கள் தொடங்கலாம். சரியான நிலை மற்றும் மூச்சை கவனிக்க வேண்டும். பயிற்சி மையத்தில் அடிப்படை படிகள் கற்றுக்கொள்வது சிறந்தது. ஃபார் அட்வான்ஸ் பிராக்டிஷனர்ஸ், அதாவது முன்னேற்ற நிலை. முன்னேற்ற நிலையில் யாங்பாணி தாய்ச்சி ஆழ்ந்த கியூய் எனப்படும் உள் ஆற்றல் பயிற்சியாக மாறுகிறது. இது உடலின் ஆற்றல் ஓட்டத்தை சமநிலையில் வைத்துக்கொண்டு மனதை தியான நிலைக்கு கொண்டு செல்லும். பயிற்சியாளர்கள் மெல்ல மெல்ல தங்கள் உள் சக்தி, அதாவது இன்டர்னல் எனர்ஜியை உணர கற்றுக்கொள்வார்கள். யாங் பாணி தாய்ச்சியின் பிலாசபி, அதாவது தத்துவம். யாங் பாணி தாய்ச்சி யின் மற்றும் யாங் என்ற இயற்கை சமநிலையை அடிப்படையாக கொண்டது. அது சொல்கிறது, மென்மை என்பது பலவீனம் அல்ல, அது உண்மையான வலிமை. இதன் மூலம் உடல் வலிமை மட்டுமல்ல, மன அமைதியும் கிடைக்கிறது. இதை போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தாய்ச்சியின் அழகான அம்சம் என்னவென்றால், அது பல தலைமுறைகளைச் சேர்ந்த மக்களை ஒன்றிணைக்கிறது. முழு குடும்பமும் இதில் கலந்து கொள்ளலாம். இது மென்மையான உடற்பயிற்சியை விரும்பும் பெரியவர்களுக்கு சிறந்தது. ஆனால் குழந்தைகளுக்கும் இது பல நன்மைகள் தருகிறது. அவர்களின் வளர்ந்து வரும் மூளை, உடல் ஆரோக்கியம் மற்றும் மனநிலைக்கு அற்புதமான ஆதரவாக செயல்படுகிறது. இந்த பயிற்சியில் ஆர்வம் இருந்தால் அல்லது இதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் முதன்மை பயிற்சியாளர் திரு சண்முகம் அவர்களை தொடர்பு கொள்ளலாம் அல்லது என்னை தொடர்பு கொள்ளலாம்.